உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Immortal Ruler. இதில் வந்து பார்த்திங்கன்னா Immortal Ruler பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து முழுக்க முழுக்க பேச போகிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து நம்ம சகோதரர் வந்து features sense of God brother வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதை நான் பார்த்துருந்தேன். அதை நான் பார்க்குறதுக்கு முன்னாடியே பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் நான் வந்து பார்த்துட்டு அதுக்கு நான் சரி கொஞ்சம் அதுக்கு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்றதுனால இந்த வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த 2025 பிப்ரவரி 8ஆம் தேதி அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து Immortal Ruler வந்து உங்களுக்கு வரப்போகிறது கிடையாது. ஏன்னா இப்போ தான் நான் அவங்ககிட்ட பேசினேன். இன்றைக்கி என்னோடய ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு அவங்ககிட்ட பேசினேன். அவங்க பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பிப்ரவரி 8ஆம் தேதி ப்ரெஸ் மீட் தான் கொடுக்க போகிறாங்க. நான் அவங்கள்ட்ட என்ன சொல்லியிருந்தேன்னே, அதாவது பார்த்திங்கன்னா ஆட்சி அமைக்க போகிறது இப்போ கிடையாது, பிப்ரவரி 8ஆம் தேதி இதே ஆட்சி தான் இருக்கும். இந்த தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இதே ஆட்சி தான். அவங்க வந்து என்ன சொல்ல போகிறாங்கன்னா, என்னென்ன தவறுகள் நடந்திருக்கு அதை பூரா சுட்டி காட்டுவாங்க. ஸோ அப்போ அவங்க நடக்கக்கூடிய தவறுகளை பூரா ஒரு தேசிய கட்சியின் தலைவர் முன்னாடி அவங்க சுட்டி காட்டும் போது, சித்தர்கள் ஆட்சி அமல்படுத்த அவங்க முயற்சி செய்யும்போது அது வந்து அந்த பாதை சரியான பாதைன்றனால தான் நான் அவங்க கூட பயணிக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய சேனலை பற்றி இப்போ அந்த future sense of God brother வந்து அவர் நமக்கு நண்பர் தான், சகோதரர் வந்து பேசும்போது அவங்க நான் என்னோடய வீடியோ ஒரு வீடியோ மேற்கோள் காட்டி பேசும்போது தான் நான் வந்து அவங்களுடைய வீடியோ வந்து மேற்கோள் காட்டி பேசியிருக்கேன். அப்போது இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்காங்களா, அதுக்கு நான் வந்து இப்போ வந்து ஒரு விளக்கம் மட்டும் கொடுத்துட்றேன், அவ்வளோதான். ஏன்னா அவர் சொல்லியிருந்தாங்க, அதாவது வந்து என்னோடய வீடியோவில் வந்து அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ கமெண்ட்டில் வந்து யாரோ ரௌத்ரம் பழகு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து அவர் கமெண்ட் கொடுத்ததுக்கு நான் பதில் கொடுக்கல. அப்போ வந்து அவர் கமெண்ட் பண்ணதுக்கு வேறு ஒருத்தர் வந்து பதில் கொடுக்குறாரு. அதை நான் வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணதுனால என்னால் கவனிக்க முடியல. நான் வேணும்னு ஒன்று கவனிக்காம விடலை. அன்றைக்கி நான் ரொம்ப பிஸியாக இருந்ததுனால அவங்க கொடுத்த கமெண்ட்ஸ் எல்லாம் நான் ஃபுல்லாகவே படித்து கூட பார்க்கல. அவர் கொடுத்த கமெண்ட் மட்டும் தான் பார்த்தேன். கீழே அவங்க என்ன பண்ணாங்கன்னு நான் பார்க்கல. ஏன்னா வந்துட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னோட இதில் கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணால் தப்பான ஆள் அப்படின்னு சொல்லிடுவாங்கன்றனால தான் கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணல. மக்கள் எல்லாம் அவங்களுடைய நல்ல கருத்துக்களை கொடுங்க, பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் நான் வரவேற்கிறேன்னு சொல்லிட்டேன். நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்தவர் வந்து அவர் கொடுத்தாருன்னா அவரோட தான் இவர் வந்து சண்டை போடணும். என்னோடய சேனலில் வந்து ஏன் அவர் கொடுக்குறாருன்னு நான் வந்து அவரை வந்து என்னையை பற்றி அவர் கொடுக்கலையே, அவர் நம்ம ஃபியூச்சர் சென்ஸ் ஆஃப் காட் சகோதரர் கொடுக்கும்போது அவருக்கு பின்னூட்டமாக கமெண்ட் கொடுக்குறாரு. ஆனால் என்ன கொடுக்குறாருன்னு கூட நான் சரியாக கவனிக்கலை. நான் வந்து அவருக்கு வேணால் இப்போ போய் அந்த கமெண்ட்டுக்கு பதில் கொடுத்துட்றேன். இனிமேல் யாரும் அந்த மாதிரி கமெண்ட் கொடுக்க வேண்டாம். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் என்னோடய சேனலில் கொடுக்காதீங்க, என் சேனலில் வந்து சண்டை போடாதீங்கன்னு நான் ஆல்ரெடி சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். அதை வந்து சில பேர் கேட்காம வந்து இப்போ எனக்கே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இந்த தமிழன் ஒருத்தர் இருப்பார், அவர் வந்து கொடுப்பார். அப்போ நான் ரிமூவ் பண்ணிடுவேன் அதை வந்து. அப்போது என்ன பண்ண முடியும், நம்ம அதுக்கு உட்காந்து பதில் கொடுத்துட்டு முடியுமா? நான் அப்போ அன்றைக்கி ரிமூவ் பண்ணியிருக்கணும் போல். அன்றைக்கி நான் கொஞ்சம் ஆஃபீஸில் பிஸியாக இருந்துட்டேன். ஸோ அவர் வந்து ஏதோ ஒன்று கமெண்ட் கொடுத்துருக்காரு. அதை நான் பாதி தான் பார்த்துருக்கேன், பாதி பார்க்கல. பார்த்துட்டு நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு நாளைக்கு வேணால் என்னென்னு சொல்லிடலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இதை வந்து நான் பிரச்சனையாக எடுத்துக்கல. இதை வந்து ஒரு சின்ன வாக்குவாதம், ஒரு விவாதம் அப்படின்னு நினச்சிக்கலாம், அவ்வளோதான். ஒரு சின்ன விவாதம், ஒரு அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும் இதை வந்து. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் வந்து நான் பாதை மாறி பயணிக்கவும் இல்லை. ஜெயலலிதா அம்மாவுக்கு ஆதரவாக நானும் வீடியோ போட்டவன் தான், அந்த கட்சியிலேயே இருந்தவன் தான் உறுப்பினராக. ஆனால் அந்த கட்சியில் நீ மேலே போக விடாமல் எவ்வளோ இடைஞ்சல் கொடுத்தாங்க எத்தனையோ பேர். ஆனால் வந்து நான் வந்து கட்சி ஆசையெல்லாம் அப்புறம் விட்டுட்டு வெளியில் வந்துட்டேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் என்னென்னா, இப்போ அந்த கட்சி வந்து ஏன் நான் குற்றம் சுமத்துறேன்னா, இப்போ அந்த கட்சியை முதல்ல அந்த கட்சியை புகழ்ந்து பேச என்ன காரணம்னா, நான் கட்சியை புகழ்ந்து பேசலையே, நான் ஜெயலலிதா அம்மாவை வந்து அநியாயமாக கொன்னுட்டாங்கன்னு சொன்னேன் நான் என்னோடய வீடியோவில். ஸோ இப்போ அவங்க சேனலில் போடும்போது நான் என் சேனலில் ஆதரவு கொடுத்து ஜெயலலிதா அம்மாவை அநியாயமாக கொன்னுட்டாங்க. ஸோ இப்போ அந்த மர்ம மரணம், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மாவோட மர்ம மரணம் வெளியில் வர்றதுக்காக நான் குரல் கொடுத்தேன். மர்ம மரணத்தை செய்தது யார்? ஏன்னா அவங்க சிஎம்மாக இருக்கும்போது இறந்துருக்காங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டலில் 75 நாள் ஹாஸ்பிட்டல்லே இருந்தாங்க. அப்புறம் இறந்துட்டாங்க. டிசம்பர் 5 இறந்தாச்சுன்னு சொல்லி அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து சொல்கிறாங்க, அரசாங்கம் சொல்லுது, அப்போலோ ஹாஸ்பிட்டல் சொல்லுது. அப்போ அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்லும்போது அப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மக்கள் சோகமாகறாங்க. இந்த நிகழ்வு நடந்தது 2016 டிசம்பர் 5. ஆனால் அப்போ வந்து என்னாலெல்லாம் போய் அன்றைக்கி வந்து போய் சண்டை போட முடியல. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு ஒரு அந்த நேரத்தில் வந்து நம்ம மக்கள் வந்து நம்பினாங்க. அப்போ கடைசியில் வந்து மக்களை ஏமாற்றிட்டாங்க. மத்திய அரசு மேலே மோடி அரசாங்கம் இருக்குது, அவங்கள அம்மா பகைச்சிட்டாங்க. இன்னொன்று கூட இருந்த A1 குற்றவாளின்னு சொல்லக்கூடியவங்கள அம்மா பகைச்சிட்டாங்க. 2011 கட்சியை விட்டு வெளியேற்றுறாங்க, திருப்பி சேர்க்குறாங்க. அவங்களுக்குள்ளேயும் பிரச்சனை இருக்குது. அப்போ அந்த அம்மா ஜாக்கிரதையாக இருந்திருந்தாங்கன்னா அந்த அம்மா இன்றைக்கி உயிரோடு இருந்திருப்பாங்க. அப்போ அந்த அம்மா வந்து அந்த அம்மாவுக்கு நிறைய எதிரிகள் உருவானதுனால அந்த அம்மா வந்து போயஸ் கார்டனில் வச்சு முடிச்சிட்டாங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் ட்ராமா போட்டிருக்காங்க. இதான் நடந்தது. இதுக்கு தான் நான் ஆதரவு கொடுத்து பேசினேன். அவங்க சேனலில் ஃபியூச்சர் சென்ஸ் ஆஃப் காடில் பேசும்போது நான் ஆதரவு கொடுத்து பேசினேன். இதுதான் நடந்தது, சரிங்களா? ஸோ இதில் வந்து நான் வந்து அன்னைக்கு ஒரு நிலைப்பாடு இன்றைக்கி ஒரு நிலைப்பாடுனா அப்போ அவங்க செய்த தவறுகளும் இருக்க தான் செய்யும். அதை நான் ஏற்கனவே என்னோடய சேனலில் சொல்லியிருக்கேன். 1991லேருந்து 96 வரைக்கும் அவங்க சிஎம்மாக இருக்கும்போது அவங்க கூட இருந்த அந்த தோழியானவங்க சசிகலா அம்மா ஜெயலலிதா அம்மாவை வந்து நிறையா அவங்க வந்து ஆலோசனை கொடுத்து அவங்கள வந்து சொத்துக்களை சேர்க்க சொல்லியிருப்பாங்க. இதுதான் அவங்க இறந்த பின்னாடி கூட பாஜக தலைவர் தமிழிசை கூட அதான் சொல்லியிருந்தாங்க, ஜெயலலிதா அம்மா வந்து நல்லவர் தான், ஆனால் அவர் கூட இருந்தவங்க தான் வந்து அவங்கள இந்த மாதிரி குற்ற வழக்குகளில் சிக்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்போ குற்ற வழக்குகளை சிக்க வைக்கிறாங்கன்னா இந்த அம்மா வந்து முதலே வேண்டாம்னு சொல்லியிருக்கலாமே. ஸோ அப்போ கடைசி நேரத்தில் அம்மா 2011லேருந்து அம்மாவுடைய அந்த மனமாற்றம் ஏற்பட்டு மக்களுக்கு நல்லது செய்ய ஆரம்பிக்கிறாங்க. 2011லேருந்து 5 வருஷம் நல்லது செய்கிறாங்க, திருப்பியும் ஜெயிக்கிறாங்க 2016ல், அப்பவும் நல்லது செய்கிறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா அவங்க மத்திய அரசை கடுமையாக எதிர்க்கிறாங்க. சில திட்டங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே வர முடியல. அப்போ மத்திய அரசுக்கும் எதிராளியாகிறாங்க, கூட இருக்கிற இவங்களுக்கும் 2011 எதிரியாகிறாங்க. ஸோ அவங்களோட சொத்துக்களை வேணும், அவங்க பதவி வேணும், அந்த கட்சி வேணும் அப்படின்றதுனால கூட இருக்கிறவங்களே அவங்க கதையை முடிக்கிறாங்க. இதுதான் வந்து நடந்தது. இதில் மத்திய அரசுக்கு முழுக்க முழுக்க உடன்பாடு இருக்குது. நான் இதை தெளிவாகவே சொல்லிட்டேன், இன்றைக்கி வீடியோவும் போட்டேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து நான் வந்து என்றைக்கும் நான் கெட்டவன் கிடையாது. என் சேனலில் வந்து யாராவது கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் கண்டுக்க மாட்டேன் எப்போவுமே. நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, நான் தூக்கி விட்டுருவேன். என்னையை பற்றி திட்டினா நான் எப்படி ஏற்றுக்க முடியும்? நான் தூக்கி விட்டுருவேன், ரிமூவ் பண்ணிடுவேன். நியாயமாக கேள்வி கேட்டால் நான் பதிலே நானே கொடுத்துருவேன். தேவையில்லாத கமெண்ட்டை இப்போ போய் நான் வேணால் ரிமூவ் பண்ணி விட்டுறேன், அவ்வளோதான். இதைத்தான் என்னால் பண்ண முடியும். அது யாருன்னு எனக்கே தெரியாது. ரவுத்திரம் பழகுன்னு போட்டிருக்காரு. தமிழன்னு ஒருத்தன் எனக்கு கமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன் 6 மாதமாக. எவன் கண்டுபிடிக்கவே முடியல. இதை கண்டுபிடிக்கிறது ஏன் வேலை கிடையாது. நான் நினச்சா சைபர் கிரைம் போலீஸில் போய் இப்போவே அங்கே இருக்க எஸ்ஐ அந்த அம்மாவோட நம்பர் என்கிட்ட இருக்குது. உடனே இங்கேருந்தே ஃபோன் அடிப்பேன் நான். எனக்கு வந்து நான் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு நிமிஷம் கூட பயந்தாலே கிடையாது. எனக்கு வந்து மதுரை மாவட்டத்தில் கூடிய எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து எனக்கு வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு 3 டைம் வந்து எனக்கு எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்துச்சு. வேறு ஒருத்தரங்களாக தான் பயந்துருப்பாங்க. நானாக தான் எடுத்து பேசினேன். ஏன்னா நான் சும்மாலாம் நைட்டு 12 மணிக்கு சிஎம் செல்லுக்கு ஒரு மெயில் போட்டு விட்டேன் ஸ்டாலின் ஐயாவுக்கு. என்னோடய சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் ஒரு கம்பெனியில் கொடுத்துட்டேன். அது எனக்கு வரல. அப்போ நான் மெயில் போட்டு விட்டேன் 12 மணிக்கு. அவங்க எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணிட்டாங்க, தம்பி சர்டிஃபிகேட் வந்துருச்சான்னு. வந்துருச்சு சார்ன்ட்டு. சரிப்பா ரொம்ப தேங்க்யூன்ட்டாங்க. ஸோ இப்போ அதனால் வந்து இந்த மாதிரி நான் வந்து அதேமாதிரி சைபர் கிரைம் போலீஸில் போய் நான் ஒரு டைம் ஏற்கனவே புகார் கொடுத்து ஒருத்தரை போட்டு வாங்கிட்டேன். லைசன்ஸே இல்லாமல் ஒருத்தர் என்னை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சார். அங்கே போய் பார்த்தா ஏர்போர்ட்டில் வேலைன்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் வேலைன்ட்டாங்க. அது எனக்கு பிடிக்கல. அங்கேருந்து வந்துட்டேன். வந்தவொடனே அவர் சைபர் கிரைம் போலீஸில் மாட்டி விட்டு வாங்கி விட்டேன். இதுக்கெல்லாம் நான் போலீஸ்லலாம் எனக்கு டிஜிபி வரைக்கும் ஆள் இருக்காங்க. அதனால் இதுக்கெல்லாம் அச்சப்படக்கூடிய ஆள் கிடையாது. கோர்ட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜட்ஜு முதற்கொண்டு எனக்கும் தெரிஞ்சவங்க இருக்காங்க. அட்வொகேட்ஸ், பெரிய பெரிய அட்வொகேட்ஸ், ஹைகோர்ட் அட்வொகேட்ஸ் முதற்கொண்டு நமக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க. தேசிய கட்சி தலைவர் நமக்கு ஆதரவு கொடுத்துருக்காரு. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வீடியோவில் இந்த கமாண்ட் என்னோடய சேனலில் ஒருத்தவங்க கொடுத்தாங்கன்னா அதுக்கு நான் கமாண்ட் எப்பவுமே பதில் வந்து நான் நல்ல கமாண்டாக இருந்தால் பதில் கொடுப்பேன், சரிங்களா? தேவையில்லாத கமாண்டாக இருந்தால் தூக்கி விட்டுருவேன். இது என்னுடைய பழக்கம். என்னோடய சேனலை 3 வருஷம் பார்த்தவங்களுக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சவங்க கமாண்ட் கொடுத்தா நான் கொடுக்கலாம் பதில். அது யாருன்னே தெரியல, ரவுத்திரம் பழகுன்னு கமாண்ட் கொடுத்துருக்காருன்னா அப்போ அவர் ஏன் அந்த மாதிரி கொடுத்தாருன்னு இப்போ போய் பார்க்குறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் வச்சுட்டு அதுக்கப்புறம் அவருக்கே கூட அனுப்புகிறேன். அவர் என்ன கொடுத்துருக்காருன்றதை நம்ம ஃபியூச்சர் சென்ஸ் ஆஃப் காடோட அவரோட நம்பர் என்கிட்ட இருக்குது. நான் வேணால் அவருக்கு அனுப்புகிறேன். என்ன அவங்க கொடுத்தாங்க, இவங்க என்ன கொடுத்தாங்க, நான் ஏன் கண்டுக்கலைன்னா நான் அன்றைக்கி வேலையில் பிஸியாக இருந்தனால கண்டுக்கலை. சரி, இது இதோட முடிஞ்சு போச்சு, சரிங்களா? ஸோ அந்த ஏலியன்ஸ் ஆட்சி இங்கே வரப்போகிறது கிடையாது. பிப்ரவரி 8ன்றது பிப்ரவரி 8 வந்து ப்ரெஸ் மீட்டு தான் கொடுத்தாங்க. இப்போ தான் அவங்க என்கிட்ட ஒரு 2 மணி நேரம் ஃபோனில் பேசியிருக்காங்க. நேற்று ஒரு 1 மணி நேரம், இன்றைக்கி ஒரு 1 மணி நேரம். அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, பிப்ரவரி 8 ப்ரெஸ் மீட் கொடுக்க போகிறாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் 12 பேர், 3 டாக்டரு, ஒரு தேசிய கட்சி தலைவர், இன்னொன்று நான், இன்னொன்று ஒரு சாமியார், இன்னொரு சித்தர், 7 ஆச்சுங்களா? அப்புறம் 8வது ஒருத்தர் இருப்பார், அவர் ஒருத்தர். 8 பேருக்கு முன்னாடி இருக்க 4 பேர் வந்து பின்னாடி அசிஸ்டண்ட்டு, மொத்தம் 12 பேர். இதுதான் வந்து அவங்க இன்றைக்கி என்கிட்ட சொன்னது. அது போக அவங்க சொல்கிறதெல்லாமே ஏற்றுக்கிற மாதிரி இருக்குன்னு நான் இன்றைக்கி அவங்க நேற்று நான் வீடியோ போடும்போது திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு முன்னாடி நின்று வீடியோ போட்டு போனேன் சாயந்தரம் 6 மணிக்கு ஈவினிங்கு. அப்போ நான் சித்தர்கள் ஆட்சி அமல்படுத்தப்படும் சொல்லிவிட்டு மலையை பார்த்துட்டு பேசினேன். இன்றைக்கி என்னென்னு தெரில, என்னுடைய ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு சாயந்தரம் 4 மணிக்கெலாம் அந்த சித்தர்கள் இருக்கக்கூடிய அந்த இடங்களில் போய் தான் இன்றைக்கி அமர்ந்து உட்காந்து அப்படியே லஞ்ச் டயத்தை முடிச்சுட்டு ரெஸ்ட்டில் உட்காந்தேன். அப்போ தான் அவங்ககிட்ட இருந்து ஃபோன் வந்துச்சு. பேசிகிட்டு இருக்கும்போது ஓம் நம சிவாயன்னு சொன்னேன். என் உடம்புல அவ்வளோ ஒரு வைப்ரேஷன். அவங்க சொன்னதெல்லாம் நான் அப்படியே பதிவு பண்ணிக்கிட்டேன், என்னுடைய ஸ்டோரேஜில் மைண்டில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். ஸோ இப்போ அதைத்தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் போய் பேசி இதில் ஒன்றும் எனக்கு 1% லாபம் கிடையாது. நான் ஒன்றும் அந்தளவுக்கு நம்ம யாரும் குழந்தைகள் கிடையாது. அவங்க சொல்கிறாங்க, அதை நம்ம நம்புகிறோம். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மருத்துவத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து அந்த குழந்தைகளுக்கு இயற்கையாகவே அந்த நோய் எதிர்க்கக்கூடிய தன்மை அந்த உடலில் இருக்கும். மனிதனுடைய உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும். ஒரு சளி பிடிக்குது அப்படின்னா தூசி இருந்தால் என்ன ஆகும்? தும்மல் வரும். அந்த தூசி வெளியே போகிறதுக்கு தான் தும்மல் வருது. அதே மாதிரி தான் சளி தன்னால் வெளியே ஏறும். அதுக்கு தான் சளி பிடிக்குது. சளியை வெளியே ஏற்றணும். மாத்திரையை போட்டால் உள்ளே இருந்துக்கிறோம். அது என்னாகும்? நோயாக மாறும். இதை வந்து ஏற்கனவே ஹீலர் பாஸ்கர் வீடியோவில் சொல்லியிருப்பார். அவரை பிடிச்சி ஒரு உள்ளே போட்டீங்க. ஸோ இப்போ நீங்கள் அந்த மெடிக்கல் மாஃபியாவை தூக்கி உள்ளே போடக்கூடிய காலம் தான் அந்த பிப்ரவரி 8க்கு அப்புறம் வரப்போகுது. இதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். இதில் என்ன தப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க? இறையாட்சி நாங்களும் தான் அமைக்க போகிறோம். இதில் இறையாட்சி அமைக்கிறதுக்கு எங்களுக்கு இல்லாத உரிமை யாருக்கு வரப்போகுது? நாங்கள் சேர சோழ பாண்டியருடைய வாரிசுகள். நான் வந்து பாண்டிய மன்னனோட வாரிசாக இருப்பேன், சரிங்களா? அங்கிட்டு இருந்து வரவங்க சோழ மன்னர்களோட வாரிசு அவங்க. ஸோ நாங்கள் 2 பேரும் சேர்ந்து ஆட்சி அமைக்க போகிறோம். சித்தர்கள் ஆட்சியை அமைக்க போகிறோம். சித்தர்கள் ஆட்சியை தான் அமைக்க போகிறோம் அந்த பூமியில். அது முருகரோட யுகம் அப்படின்றாங்க. யுக மாற்றம். ஏலியன்ஸ்லாம் வரப்போகிறது கிடையாது. அவங்க கொடுத்த தகவல் ஏதோ சுற்றறிக்கையில் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு அவங்க வீடியோ போட்டிருக்காங்க. நான் சொல்கிறது தான் நடக்கும். தெளிவாக போட்டிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா சித்தர் ஆட்சி தான் அமைக்க போகிறாங்க. ஆனால் இறைவனுடைய ஆட்சி, மதச்சார்பற்ற ஆட்சி தான். ஏன்னா தேசிய கட்சியோட தலைவர் கூட அவர்கிட்டையும் பேசிட்டேன். இன்றைக்கி காலையில் பேசியிருக்கேன், சாயந்தரம் பேசியிருக்கேன். ஸோ இறைவன் ஆட்சி தான் அமைய போகுது. மதச்சார்பற்ற ஆட்சி தான், தமிழனோட ஆட்சி, எல்லாருக்கும் நல்லது நடக்கக்கூடிய ஆட்சி, அதர்மத்தை அழிக்கக்கூடிய ஆட்சி. ஏன்னா இன்றைக்கி நடக்கக்கூடிய அந்த மருத்துவத்துறையில் நடக்கக்கூடிய மோசடி, அப்புறம் எல்லா துறையிலையுமே இன்றைக்கி லஞ்சம், அதை ஒழிக்கணும். அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய அந்த ஆட்சி முறைகள். ஸோ இப்போ அதிமுகவை ஏன் குறை சொன்னேன்னா, 2011லேருந்து 2021க்கு நீங்கள் தான் ஆட்சியில் இருந்தீங்க. என்னென்ன தவறுகள் செஞ்சீங்கன்றதை பூராமே உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். அம்மா மரணத்துக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு? திருமங்கலத்தில் ஒரு எம்எல்ஏ இருக்கார். அவர் பெரிய ஒரு ட்ரஸ்ட் மாதிரி அமைச்சு பல லட்சம் கோடியை சம்பாரித்து வச்சுருக்காரு. இப்போ அவர் எதிர்க்கட்சி துணைத் தலைவர். நியமித்தது யார்? எதிர்க்கட்சி தலைவர். ஸோ இப்போ அதிமுக பற்றி குற்றம் சாட்டுறதா குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்காங்க. அவங்க செஞ்சதான் துரோகம். அவங்க யாருக்கு துரோகம் செஞ்சாங்க?
கட்சி எப்படி வழிநடத்தி கொண்டு போயிட்டுருக்காங்க, கட்சியில் இருந்த முக்கியமான ஒருத்தரை ஏன் வெளியேற்றினாங்க, கட்சியை பற்றி பேசுனதா என்ன, ஓபிஎஸ்சி நான் நேரடியாக சந்திச்சே பேசியிருக்கேன். சரிங்களா? அவர் நாளைக்கு என் வீடியோ அவர் பார்க்க மாட்டார். அவரோட நம்பர் கூட என்கிட்ட இருக்கு. நான் நினச்சா பேசிட்டு நாளைக்கே போய் அவரை சந்திக்கலாம். நான் இருக்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் தான் இருக்கார் அவர். தேனி மாவட்டம் தான். தேனி மாவட்டத்தில் எனக்கு சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. நாளைக்கே நாங்கள் பார்க்கணும்னு நினச்சாலும் அப்பாயின்மெண்ட் வாங்கலாம். கட்சி வந்து அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இறையாட்சியை அமல்படுத்த போகிறோம். கட்சி வேண்டான்றேன் நான், கட்சியே வேணான்றேன் நான். ஏன்னா கட்சியோட கட்டமைப்பே தேவையில்லை. இங்கே வந்து ஏற்கனவே ஒரு ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஏற்படுத்தப்பட்ட கட்சி. ஏன்னா அம்மாவும் 91 96 தப்பு செஞ்சுருக்காங்க. அதற்கு காரணம் கூட இருந்தவர்கள். அம்மா நல்லவங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஜெயலலிதா அம்மா நல்லவர். ஆனால் என்ன நடந்திருக்கு? ஜெயலலிதா அம்மா நல்லவங்க தான், பட்டு அவங்க குற்றம் செஞ்சுருக்காங்க. அவங்க ஆட்சியில் அமைச்சர்கள் சம்பாதிக்கிறாங்கன்னா அதை ஏன் அந்த அம்மா தடுக்கலை? இப்போ நான் வந்து கமாண்ட் போட்டவங்களை தடுக்கலைன்னு அவர் குற்றம் சாட்டுறாரு. அப்போ அமைச்சர் சம்பாதிக்கிறாரு, அதை ஏன் தடுக்கலை? நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தார். இப்போ இருக்க எதிர்க்கட்சி தலைவர் ஜெயலலிதா அம்மா உயிரோடு இருக்கும்போது நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சார். அதில் ஒரு பங்கை கட்டிடுவார். அப்போ கடைசி நேரத்தில் தான் அம்மாவுக்கு மனமாற்றம் வருது. அம்மாவுக்கு மனமாற்றம் வந்தனால தான் அம்மாவை கதையவே முடிச்சுட்டாங்க. என்னடா இந்த அம்மா வருமானமே சம்பாதிக்க விட மாட்டேங்குதுன்னு சொல்லி எல்லோரும் சேர்ந்து அந்த அம்மாவோட கதையவே முடிக்கிறாங்க. இன்னொன்று, மத்திய அரசுக்கு எதிராக அம்மா இருக்காங்க, அது பிடிக்கலை. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் அரசியலை பற்றி பேசலாம். ஸோ அப்புறம் வந்து பிப்ரவரி 8ஆம் தேதி நடக்க போகிறது என்னென்னு விஷயத்துக்கு வரேன். பிப்ரவரி 8ஆம் தேதி நடக்க போகிறது இறைவனுடைய ஆட்சி. அவங்க 12 பேர் கொண்ட குழு மூலியமாக 3 டாக்டரு இவங்கெல்லாம் வராங்க. இந்த மாதிரி 12 பேர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுக்க போகிறாங்க. அந்த ப்ரெஸ் மீட் முடிஞ்ச பின்னாடி என்னன்னு சொல்கிறாங்கன்னா, அவங்க மேலேருந்தே கிட்டத்தட்ட 2056 திருவள்ளுவர் ஆண்டு இது பிப்ரவரி 8க்கு அப்புறம் யுக மாற்றம் நடக்க போகுது, ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆக போகுது. இப்போ பூமி வந்து சில நேரங்களில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் வருன்றாங்க. அவங்க வளிமண்டலத்துலேருந்து சில சக்திகள் கிடைக்கும், மனிதர்களுடைய உடல் தன்மை மாறுன்றாங்க. அவங்க சொல்கிறது உண்மையாக பொய்யான்றது நீங்கள் அவங்கள்ட்ட தான் கேட்டுக்கணும். பேச போகிறது யாருன்றது அவர்கிட்ட தான் கேட்டுக்கணும். நீங்கள் எந்த சித்தர் வராரு, எப்படி பேச போகிறாரு, அவர் 7 லாங்குவேஜ் தெரியுன்றாங்க, நல்ல அறிவாற்றல் பெற்றவன்றாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மனிதர்களுடைய உடலில் தன்மையை மாறிடுன்றாங்க. மாத்திரைகளில் வந்து நீங்கள் வந்து முதல்ல காய்ச்சலுக்கு மாத்திரை சாப்பிட்டா உங்கள் அந்த மாத்திரை சரியாகும். ஆனால் நீங்கள் பிப்ரவரி 8க்கு அப்புறம் அந்த மாத்திரையை சாப்பிட்டீங்கன்னா சரியாகாதுன்றாங்க. இன்றைக்கி என்கிட்ட அதான் சொன்னாங்க. அப்போ மாத்திரை சரியாகாதுன்னா அப்போ உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அந்த எல்லாம் பூமியோட எது மாறிடுன்றாங்க, மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய தன்மையை மாறிடுன்றாங்க. ஸோ அப்போ புதுசாக மருந்து கண்டுபிடிச்சா தான் அந்த மாத்திரையை போட்டால் தான் காய்ச்சல் சரியாகுன்றாங்க. அப்போ அது சித்த மருத்துவத்தில் கண்டுபிடிச்சி அவங்க கொடுப்பாங்க. இல்லை நீங்கள் வேணும்னா உங்களுக்கு புதுசாக மருந்தை கண்டுபிடிச்சிக்கோங்க. ஏன்னா பழைய மருந்துகள் செயலிழக்கப்படும். பழைய திட்டங்களெல்லாம் மாற்றி புதிய திட்டங்களை கொண்டு வர போகிறாங்க. சித்தராட்சியை அமல்படுத்த போகிறாங்க. அதுதான் இறைவனுடைய ஆட்சி. இது இப்படி அவங்க நல்ல திட்டங்கள் சொல்லும்போது நம்ம கேட்கறதுக்கு நல்லா தானே இருக்குது. அப்போ இதெல்லாம் நடக்குமான்றது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க இன்னொன்று சொன்னது, இப்போ ஒரு நிமிஷத்துக்கு 60 நொடி அப்படின்னு சொல்கிறோம், அவங்க சொல்கிற 72ன்றாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? அவங்க ஏதோ ஒரு கடிகாரம் வச்சுருக்காங்க, அதை தான் ஃபாலோ பண்ணுன்றாங்க. அவங்க நிறையா சொல்கிறாங்க. தமிழ் மொழியை பற்றி ஒரு கட்டமைப்பு வச்சுருக்காங்க, அதை சொல்ல போகிறாங்க, அதை தான் ஃபாலோ பண்ணிக்கணும் அப்படின்றாங்க. மருத்துவ முறை மாறுது, இயற்கையை தன்னை தானே சரி பண்ணிக்கிறோம். ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லாட்டா அது இப்போ எப்படி நான் சொன்னேன் இல்லையா, ஹீலர் பாஸ்கர் வீடியோ பார்த்தீங்கன்னா புரியும். தன்னைத்தானே உடம்பு தனித்தானே சரி பண்ணிக்கிறோம். காய்ச்சல் வந்து அதுவாக சரியாயிரும். நீங்கள் மாத்திரையை போட்டு அதை இதுபடுத்தக்கூடாது. உடல் வந்து ஏன் இதாகுது, காய்ச்சல் வருதுன்னா அது ஏதோ ஒரு சிம்டம்ஸ், அது தன்னைத்தானே சரி பண்ணிக்கணும். அப்போ நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும். நீங்கள் அதிகமாக உழைச்சிட்டீங்க, அப்போ ஒரு 3 நாள் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா உடம்பு சரியாயிடும். ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மாத்திரை வாங்கி போட்டு உடம்பை நோய்க்குள்ளாக்குறீங்க. அந்த சைட் எஃபெக்ட் உள்ள மாத்திரையை சாப்பிட வேண்டான்றாங்க. இது தமிழ் மருத்துவம் கண்டிக்குது, சித்த மருத்துவம் கண்டிக்குது, இயற்கை மருத்துவம் கண்டிக்குது. இதை தான் அங்கே மீட்டிங்கில் பேச போகிறாங்க. இது மட்டும் இல்லாத மெடிக்கல் மாஃபியாவை அழித்து ஒழிக்க போகிறாங்க. இது வந்து சிலருக்கு பிடிக்காது, அதனால தான் எங்கள் சேனலுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட நான் பேசலாம். ஆனால் வேண்டாம், அவங்க கமெண்ட்டை வேணால் நான் பார்த்து அழிச்சு விட்றேன், அவ்வளோதான். சரிங்களா? அதனால் வந்துட்டு நான் வந்து அவங்க சொன்னதை நான் சொல்கிறேன். நான் என்னோடய நிலைப்பாட்டெல்லாம் மாற்றலை. ஜெயலலிதா அம்மாவுடைய மர்ம மரணம் வெளியில் வந்தால் வரட்டும், யார் வேண்டான்னு சொன்னது, அவங்கள அடிச்சு கொண்டவங்க பேரை மட்டும் நான் சொல்லிட்டேன். ஓஎஸ் கார்டன்லேருந்து படியிலேருந்து பிடிச்சி தள்ளி விட்டாங்களா, K1 குற்றவாளி. ஆறுமுகசாமி விசாரணை ஆணையம் என்னாச்சு? நான் வேணால் போடவா? சிஎம் சாருக்கு ஒரு மனு போடணும்னா சொல்லுங்கள். நான் ஏற்கனவே நிறைய மனு போட்டாலும் தான் சைலண்டாக உட்காந்துருக்கேன். போடணும்னா சொல்லுங்கள், இன்றைக்கி நைட்டு போட்டு விட்டுறேன் 12 மணிக்கு. அதுக்கு ரெடியாக தான் இருக்கேன். சரி வேண்டாம் அப்படின்னு தான் நான் வந்து கம்முன்னு இருக்கோம். அதனால் வந்து இறையாட்சி பிப்ரவரி 8க்கு அப்புறம் வந்து நிறைய மாற்றங்கள் நடக்க போகுதுன்றாங்க. அங்கே இம்மாற்றல் வரப்போகிறதில்ல, வரப்போகிற சித்தர் கொல்லிமலையிலேருந்து வராருன்றாங்க. அவர் ஃபோட்டோ மட்டும் நான் பார்த்துட்டேன். அவரை பற்றி பேசும்போது எனக்குள்ள ஒரு வைப்ரேஷன் உருவாச்சு. ஏன்னா அந்த தேசிய கட்சி தலைவர் ரொம்ப நல்ல மனுஷன், என்கிட்ட பேசினவங்களும் ரொம்ப நல்ல மனிதர்கள். அவங்கெல்லாம் வந்து பணம் காசுக்கு ஆசைப்படலை. மெடிக்கல் மாஃபியாவை ஒழிக்கணும், மக்களுக்கு நல்ல உண்மைகளை வெளிக்கொண்டுறணும், மக்களை ஏமாற்றக்கூடிய அந்த ஆங்கில மருத்துவத்தை எதிர்த்து அவங்க நிற்க போகிறாங்க, மக்களை ஏமாற்றக்கூடிய அரசியல் எதிர்த்து நிற்க போகிறாங்க. இதில் எவ்வளோ பெரிய ஆபத்து இருக்குது. சென்னையில் வச்சு நடத்த போகிறாங்க, அப்போ எவ்வளோ பெரிய ஆபத்து இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆபத்துகளெல்லாம் சமாளிக்கிறதுக்கு பெரிய டீம், ஒரு குழு ஒன்று ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ நானும் போய் அந்த இடத்துல உட்கார போகிறேன். இது பிப்ரவரி 8 முடிஞ்ச பின்னாடி உங்களுக்கு தெரியும். பிப்ரவரி 8 ஒரு 4 மணிக்கு அப்புறம் தெரிஞ்சிடும். ஏன்னா 12 மணிக்கு ப்ரெஸ் மீட் சொல்லியிருக்காங்கன்னா 4 மணிக்கு அப்புறம் தெரியும். வாட்சி இந்த வாட்சி பயன்படுத்தக்கூடாதுன்றாங்க. ஒரு நிமிஷத்துக்கு 72 நொடி அப்படின்றாங்க அவங்க. நீங்கள் 60 நொடின்றீங்க, அவங்க 72 வினாடி அப்படின்றாங்க. அப்போ எல்லாமே மாறுது. ஏதோ ஒரு கடிகாரம் அப்படி வச்சுருக்காங்க, அதை தான் பயன்படுத்தணுன்றாங்க. அதே மாதிரி தமிழ் மொழி வந்து நிறைய சொல்கிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ முறைகள் வந்து எப்படி இது பண்ணணும், இயற்கை மருத்துவம், சித்த மருத்துவம், அதை எப்படி கொண்டு வர்றது, விஞ்ஞான ரீதியாக நீங்கள் ஆங்கில மருத்துவத்தில் மக்களை எப்படி ஏமாற்றி கொள்ளையடிச்சு சம்பாதிச்சிட்ருக்கீங்க, எதனால் சுகர்ன்றது நோயே கிடையாது, சர்க்கரை வியாதி ஒரு நோயே கிடையாது. அதை வச்சு அதுக்கு தனி ஒரு ஹாஸ்பிட்டல், இதுக்கு ஒரு தனி ஹாஸ்பிட்டலு, ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி ஹாஸ்பிட்டல் கட்டி மக்கள் பணத்தை பிடுங்குறீங்களே, இது நியாயமா? ஒருத்தன் விபத்தில் சிக்கிட்டானா அவன் கையில் காட அடிபட்டுச்சுன்னா நீங்கள் போய் நானே ட்ரீட்மெண்ட் எடுத்தாகணும், அதை நான் ஏற்றுக்கிறேன். அதுக்காக சும்மா ஒருத்தன் நோயே இல்லாதவனுக்கெல்லாம் நீங்கள் வந்து பயத்தை உண்டாக்கி காசை பிடுங்குறீங்களே, இதை தான் ஏற்று நிற்க போகிறோம் நாங்கள் பிப்ரவரி 8. இதில் அவங்க கூட போய் நான் பயணிக்கிறதுல என்ன பிரச்சனைன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. அந்த கமெண்ட் போட்டதுக்கு நான் பதில் கொடுத்துட்டேன், விளக்கம், அவ்வளோதான். இதில் வந்து வேறு என்ன ஏலியன்ஸ் ஆச்சு, அதில் எனக்குமே அப்போ அப்படி ஒன்றும் சொல்லலையே அவர் என்கிட்ட. ஏலியன்ஸை பற்றிலாம் சொல்லலை, முத நாள் சொன்னார், இன்றைக்கி ஏலியன்ஸை பற்றிலாம் சொல்லலை. சித்தர்கள் ஆட்சி அமைக்க போகிறோம், நாங்கள் இறைவனோட ஆட்சி அமைக்க போகிறோம்னு இருக்காங்க, அவ்வளோதான். சித்தர்கள் ஆட்சி, இறைவனோட ஆட்சி. ஆமாம், கரெக்டாக தான் நான் சொல்கிறேன். யுகமாற்றம் எல்லாமே மாறப்போகுது டோட்டலாக. அதுக்கடுத்து இந்த இலுமினாட்டியுடைய பவர் குறைஞ்சிரும் ஆட்டோமேட்டிக்காக. அதுக்கப்புறம் ஒரு வேளை அவங்க வந்து ஒரு வரக்கூடிய அந்த கொல்லிமலையிலேருந்து வரக்கூடிய சித்தர் வந்து விஐபி மாதிரி தான். அவருக்கு வந்து நிறையா ஆட்கள் பழக்கம் இருப்பாங்க பொலிட்டிக்ஸ்லேயே. ஸோ அவங்களோட பேச்சை மேலே இருக்கக்கூடிய சிஎம்லேருந்து எல்லாருமே கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை அமல்படுத்த அவங்களே வழிவிட்டாலும் வழிவிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றி நான் அவங்க என்கிட்ட சொல்லலை, இப்போ நானாக சொன்னது. ஸோ வழிவிட்டு தான் ஆகணும், இல்லாட்டி அவங்க சொல்கிறாங்க அதற்கான பின்விளைவுகளை சந்திப்பாங்க, இறைவன் அவங்களை தண்டிப்பார் அப்படின்றாங்க. ஸோ இப்போ ஜெயலலிதா அம்மாவுடைய மர்ம மரணம் வந்து ஏன்னா இப்போ ஜெயலலிதா அம்மா மட்டும்தான் மர்ம மரணமானாங்களா? அவங்க முதலமைச்சராக இருக்கும்போது மர்மமாக மரணமானாங்க, இல்லைன்னு சொல்லலை. அதே மாதிரி எத்தனையோ பேர் மர்மமாக மரணம் அடைஞ்சிருக்க தானே செய்கிறாங்க. சரி, அந்த டாப்பிக்குள்ளே நம்ம போனோம்னா அது நிறைய இருக்குது. ஸோ இப்போ இறையாட்சி பற்றி வேறு என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திராவிடம்னா என்ன, அதை பற்றி அவங்க சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி இயேசுநாதரை பற்றி பேசுவாங்க. சித்தர்கள்லாம் யார், எல்லாமே அவங்க வந்து உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருவாங்க. ஸோ தமிழ் மொழி இன்றைக்கி வந்து அழிக்கப்பட்டு சிபிஎஸ்சி ஸ்கூல் நிறையா இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ இப்போ அதை கட்டுப்படுத்தணும். தமிழ் மருத்துவம் அழிக்கப்பட்டிருக்கு, சித்த மருத்துவம், ஆங்கில மருத்துவம் நல்லா வேரூன்றி நிற்கிது. அப்போ அதை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டும். தமிழ் மருத்துவத்தை மீண்டும் கொண்டு வரணும், சித்த மருத்துவத்தை கொண்டு வரணும், தமிழ் மொழி கல்வியை கொண்டு வரணும், கல்வி கட்டமைப்பை மாற்ற வேண்டும். இயற்கையில் காற்று இன்றைக்கி மாசுபடுது, நீர் மாசுபடுது, இதெல்லாம் சரி செய்ய வேண்டும். இதை தான் அவங்க அங்கே சொல்ல போகிறாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் செய்ய முடியுமா, சாத்தியமானு கேட்டிங்கன்னா சாத்தியம்தான். ஏன் செய்ய முடியாது? அப்போ தப்பான விஷயமே தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். தண்ணியை காசு போட்டு வாங்கக்கூடாதுன்றாங்க அவங்க. நீ தண்ணி விற்கிற ஒரு லிட்டரு என்ன 20 ரூபா. இனி அவங்க அந்த பிப்ரவரி 8க்கு அப்புறம் தண்ணி விற்கக்கூடாதுன்னு சட்டம் கொடுக்க போகிறாங்க, சட்டம் போட போகிறாங்க. அதை அரசாங்கம் செயல்படுத்தும், இல்லைன்னா அவங்க வந்து செயல்படுத்துவாங்க. கரெக்டு தானே? 20 ரூபாய்க்கு ஒரு லிட்டர் தண்ணி வாங்கணும்னா என்னங்க? அந்த காலத்தில் சும்மா அங்கே போகிற வர இடங்களில் சத்திரம் மாதிரி கட்டி வச்சிருப்பான், சாப்பாடு ஃப்ரீயாக கிடைக்கும், தண்ணி கிடைக்கும். இப்போ நீ தண்ணியை காசு போட்டு விற்கிறது. அப்போ மினரல் வாட்டர் பிளான்ட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணு. ஒரு சிலருக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அவங்களுக்கு வேறு மாற்று தொழில் ஏற்படுத்தி கொடுப்போம். ஏற்றுக்காதவனுக்கு இயற்கையாகவே மரணம் வந்துருன்றாங்க. அதையும் கூட அவங்க சொல்லியிருக்காங்க. கீழே வீடியோவில் என்கிட்ட கமெண்ட் அதுன்னு நிறைய கேட்காதீங்க. அவங்க சொன்னதை நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். நானும் அதை யோசித்து பார்த்துட்டு தான் சொல்லியிருக்கேன். அவங்க பேசும்போதே சில வைப்ரேஷன் நான் உணர்ந்தேன். ஸோ இப்போ முழுமையாக அதை நம்புறேன்னா கேட்டிங்கன்னா, ஏலியன்ஸ் அப்படின்றது வேற்றுக்கிரகவாசிகள்ன்றதை நான் வந்து அவங்க அப்படி சொல்லலை. சித்தர்களாட்சி இறைவனுடைய ஆட்சி பூமியில் அமல்படுத்த போகிறாங்க. யுக மாற்றம், யுக மாற்றம்ன்றது இப்போ ஒரு மதம் சார்ந்த அடையாளம் கிடையாது. உலகத்தில் இருக்க அத்தனை மனிதர்களுக்கும் நடக்க போகிற நல்லது. வெளிநாட்டில் இன்றைக்கி என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி அமெரிக்காவில் தீப்பிடிச்சி எரியுது, கட்டுப்படுத்த முடிஞ்சா ஒரு மாகாணத்தில் இருக்க மக்கள் 1.5 லட்சம் மக்கள் வெளியே போயிட்டாங்க. இதெல்லாம் எப்படி? இதெல்லாம் யுக மாற்றம் நடக்க போகிறக்கான அறிகுறி. சவுதி அரேபியாவில் மழை பெய்யுது, என்ன பண்ண முடிஞ்சுச்சு? மக்கள் அப்படி வீட்டுக்குள்ளே தான் இருக்கீங்க. இதுதான் இயற்கை. இயற்கையே உங்களை வந்து நீங்கள் இன்றைக்கி தமிழ்நாட்டில் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க, காரணம் இங்கே சித்தர்கள் வாழ்ந்த மண், அதனால் வந்து நீங்கள் நல்லா இருக்கீங்க. ஆனால் அங்கங்கே வெளிநாட்டில் எத்தனை பிரச்சனைகள் மக்கள் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கேயும் கூட சில பிரச்சனைகள் நடக்குதுன்னா அது சதியால் நடக்குது. இலுமினாட்டிகள் தான் சதி பண்ணி ஏதாவது பண்ணி வைப்பான், வைரஸை பரப்புவான். கொரோனா வைரஸை பரப்பி மக்களை கொன்னானே மக்களை. அப்போ அதுக்கு நீதி வேணும்ல, அவனை தண்டிக்கணும்ல. அதுதான் பிப்ரவரி 8 பேச போகிற இதுதான், சரிங்களா? ஸோ அப்போ வந்து அரசியல் சிஸ்டத்தை மாற்றணும். ஒரு தடவை ஆட்சி பண்ணாச்சுன்னா 5 வருஷம் சிஎம் பதவி. அந்த 5 வருஷத்தில் நீங்கள் 5 லட்சம் கோடி சம்பாரிச்சிட்டீங்கன்னு நான் குற்றம் சாட்டுறேன் நேரடியாக. இது எல்லாருக்குமே பொருந்தும், எந்த கட்சிக்கும் கிடையாது, எல்லா கட்சிக்கும் பொருந்தும். அம்மா ஜெயலலிதா அம்மா நல்லது செய்ய முயற்சி பண்ணாங்க. அதனால தான் அவங்கள வந்து இனிமேல் இந்த அம்மா சம்பாதிக்க விட மாட்டாங்கன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க போல அம்மா கதையை. இன்னொன்று, அம்மாவுக்கு எதிரிகள் நிறைய ஆகிட்டாங்க. அதனால் அம்மா வந்து ஜெயலலிதா அம்மா வந்து அவங்க கூட இருந்தவங்களே இது பண்ணிட்டாங்க. இது ஆறுமுகசாமி விசாரணை ஆணையம், அது அம்மா தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா கையில் தான் இருக்குது. அவரே கூட வெளியில் கொண்டு வரட்டாங்க உண்மையை. அப்புறம் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு இன்றைக்கி சட்டசபையில் தீர்மானம் போட்டிருக்காங்க. அதாவது பெண்களை பின்தொடர்ந்தால் 5 ஆண்டு சிறை தண்டனை போட்டிருக்காங்க. பாலியல் வன்கொடுமை செய்தால் தூக்கு தண்டனைன்னு ஸ்டாலின் ஐயா சொல்லியிருக்காரு. அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த வீடியோலேயே. பார்த்தீங்களா, இறையாட்சி, நாங்கள் இப்போ இறையாட்சி அமல்படுத்துகிற முன்னாடி அங்கே சட்டங்கள் நிறைவேற்றிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ அவங்க வழியில் அவங்க போட்டு ஃபியூச்சர் சென்ஸ் ஆஃப் காடு சகோதரர் வந்து அவங்க அவங்க வழியில் போட்டும். இப்போ நான் சொல்கிறது வந்து இப்போ நான் பயணித்தது பூராமே சித்தர்கள் கோயிலுக்கு தான் நான் போனேன், சரிங்களா? கிட்டத்தட்ட திருவண்ணாமலை, கிண்ணிமங்கலம், 81 ஜீவசமாதி கொண்ட சித்தர்கள் ஆலயம், என்னோடய வீடியோஸ்லாம் அந்த மாதிரி தான் வந்திருக்கும். ஸோ இப்போ அவங்க எனக்கு அழைப்பு கொடுக்குறாங்க, இந்த மாதிரி ஒரு இறையாட்சி அமைக்க போகிறோம், சித்தராட்சி அப்படின்னு சொல்லி தேசிய கட்சி தலைவர் எனக்கு கூப்பிட்டாங்க. என்னைய அவங்க சென்னையிலேருந்தும் சில பேர் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க என்கிட்ட. சரி ஓகே, அவங்க சொல்கிறத ஏற்றுக்கிற மாதிரி இருந்துச்சு. அவங்களோட நான் பயணிக்கிறேன். இதில் என்ன இருக்குது? இதில் ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுன்னா அவங்களுக்கு ஆதரவு நான் கொடுக்குறேன். ஏன் நான் நிலைப்பாட்டை நான் மாற்றிட்டேன்னா அது சரியான பாதையாக இருக்குது. அதை பிப்ரவரி 8 ஆன பின்னாடி நாங்களே அதை போய் அப்போ அதில் வந்து நடக்கக்கூடிய அந்த இயற்கையை நேசிக்க வேண்டும். நம்ம இயற்கையான வாழ்வியல் முறை தான் மனுஷனுக்கு சரியானது. நீங்கள் சொல்லக்கூடிய வாழ்வியல் முறை மீண்டும் ஏதோ அந்த கட்சி மூலியமாக கட்டமைச்சிங்கன்னா அந்த வாழ்வியல் முறையை கொண்டு வர முடியாது. இது இயற்கையான வாழ்வியல் முறையை அந்த சித்தராட்சியில் தான் கொண்டு வர முடியும். அவங்களால தான் முழுசாக மாற்ற முடியும். யுக மாற்றத்தை அவங்கள மட்டும்தான் நிகழ்த்த முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால் அவங்க கூட பயணிக்கிறேன். இல்லை நீங்கள் ஏதாவது நல்லது செய்ய உங்களுக்கு காலங்கள் வேண்டும், நீங்கள் நல்லது செய்யணும் அப்படின்னா நீங்களும் நல்லது செய்யுங்கள். யார் வேண்டாம் என்று சொன்னால் யார் நல்லது செய்கிறதும் யாரும் தடுக்க முடியாது. இறைவன் எல்லாருக்கும் பொதுவானவர். இதே இது நான் சர்ச்சுக்கு போகும்போது சர்ச்சில் இருக்க பாஸ்டருக்கு தெரியும். இன்றைக்கும் நான் போய் உட்காந்துருந்தேன். என் மேலேயும் ஒளி வந்து பட்டது. இந்த இடத்துல பட்டுச்சுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த இடத்துல ஒளி பட்டது, சவத்தை கிழிச்சிட்டு ஒளி வந்துச்சு, இந்த இடத்துல பட்டுச்சு. திரும்பவும் செவர் எனக்காண்டி ஓப்பன் ஆகுது, வெளியில் போகுது. எனக்காக செவர் ஓப்பன் ஆகி வானத்துலேருந்து ஒளி வந்து பட்டுச்சு. திருப்பியும் அதே செவர் ஓப்பன் ஆகி வெளியில் போயிடுச்சு. இது நடந்த நிகழ்வு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிடம் நான் அதை பார்த்தேன். அன்றைக்கி நான் என்ன பார்த்துட்டு இருக்கும், என்ன பண்ண முடியும், நான் என்ன ஃபோன் எடுத்து நான் ரெக்கார்டாக பண்ணி வைக்க முடியும், இதுக்கு ப்ரூஃப் இருக்கா? இது இறைவனுக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும். எங்கள் வீட்டில் போய் சொன்ன சிரிச்சாங்க. சர்ச்சுக்கு போனியா, ஒளி உன் மேலே வந்துச்சா, சூரிய ஒளியான்னு கேட்டாங்க. ஆனால் சத்தியமாடா பாவிடா டேய், சூரிய ஒளி எனக்கு தெரியாதாடா அப்படின்ட்டு. அப்புறம் அதே மாதிரி நான் சொல்லியிருக்கேன், நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். நம்புறவங்க நம்புங்க. இறையாட்சி பிப்ரவரி 8 நடக்க போகுது. இறையாட்சியை அவங்க அமல்படுத்த போகிறதுக்கான ஒரு தொடக்கம் தான் அந்த பிப்ரவரி 8 ப்ரெஸ் மீட். அதுக்கப்புறமே அவங்க சொல்கிறாங்க, பிப்ரவரி 8க்கு அப்புறமே எல்லாமே மாறிடுன்றாங்க. அதனால் நம்ம எல்லோரும் அதை பொறுத்து தான் பார்க்கணும். நான் அதில் நம்புகிறேன், அதில் பயணிக்கிறேன். ஸோ இப்போ அதனால் தேவையில்லாமல் கீழே வந்து நிறையா கமெண்ட் கொடுக்காதீங்க. என்னோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. அடுத்த வீடியோவில் நாளைக்கு மேலும் புதிய தகவல்கள் கொடுக்குறேன். அவங்க இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு முடிஞ்சால் நாளைக்கு காலையில் வேறு ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா இப்போ டைம் நிறைய ஆயிடுச்சு. அந்த உலகத்தில் என்னென்ன நடக்கட்டும் நம்ம கண்டுக்காமல் இருக்க முடியாது மக்களே. நம்ம வந்து அநீதிக்கு எதிரான குரல் நான் கொடுக்குறேன். இதில் வந்து சில சேனல்ஸ் வந்து, அதாவது என்னோடய சேனல் இன்னொரு சேனலுக்கும் ஒரு சின்ன ஒரு கிளாஸிங் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, கிளாஸ் ஆகுது அப்படிம்பாங்கள்ல, ஒரு சின்ன ஒரு விவாதம், அவ்வளோதான். அப்படி எடுத்துக்கிற வேண்டியதான். இதில் என்ன இருக்குது? அவங்க கமெண்ட் போட்டதுக்கு நான் அதுக்கு தான் சொல்லியிருக்கேன், நெகட்டிவ் கமெண்ட் யாரும் போடாதீங்க போடாதீங்கன்னு சொல்கிறேன். அப்போ யாருன்னு எனக்கு தெரியாது. அந்த நெகட்டிவ் கமெண்ட் போட்டவர் என் ஆள் கிடையாது. ஏன் வாட்ஸ்அப் குழுவில் யாராவது நெகட்டிவ் கமெண்ட் போட்டால் உடனே தூக்கிடுவேன். பிஜேபிக்காரங்க ஒரு நாள் நெகட்டிவ் கமெண்ட் போட்டாங்க, நைட்டு 10:30 தூக்கி விட்டேன். மத ரீதியாக யாரும் பேசாதீங்கன்னு சொல்லி உடனே தூக்கி விட்டேன். நான் அப்படி தான் பண்ணுவேன். அது வாட்ஸ்அப் குழுன்றதுனால நான் பார்த்துருவேன். ஆனால் யூடியூப்பில் வர கமெண்டெல்லாம் நான் போய் உத்து உத்துலாம் பார்க்க மாட்டேன். இதான் நடந்த உண்மை. நம்பினா நம்புங்க, நம்பாட்டி போங்க. அந்த ரவுத்திரம் பழகு நம்பர் யாரோ நீங்களே கூட என் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் தவறை நீங்கள் உணர்ந்துக்குங்க அப்படின்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். அதனால் வந்து இறையாட்சி பூமியில் நடக்க போகுது. அதுக்கு மக்கள் எல்லாம் ஆதரவு கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா வந்து ஒரு நல்லது நடக்கும்போது மக்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு எக்கனாமிக்கலாக நீங்கள் வந்து பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நிறையா அடுத்து வந்து மருத்துவ செலவு வராது. இந்த இறையாட்சி வந்தால் கல்வி செலவு, மருத்துவ செலவு, அரசியல்வாதிகளை கொள்ளையடிக்க மாட்டாங்க, நேர்மையான ஆட்சி அமல்படுத்த போகிறாங்க உலகம் முழுக்க. அப்படிங்கும்போது நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும். அப்போ யார் வேண்டாம்னு சொல்லுவாங்க சொல்லுங்கள்? யாரோ ஒரு 10 பேர் வேண்டாம்பாங்க, இல்லை ஒரு 1 லட்சம் பேர் வேண்டாம்பாங்க. மீதி இருக்கக்கூடிய 819 கோடி மக்களும் ஏற்றுக்க தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களை. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் இன்னும் விவரமாக இதுக்கு மட்டும் தேவையான விஷயங்களை பேசுகிறேன் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம்.